டெல்டா மாவட்டங்கள் வந்து இந்த டித்வா புயலால் பெரும் பாதிக்கப்பட்டிருக்குதுங்க. அதாவது நாகப்பட்டினத்தில் பல ஆயிரம் ஏக்கர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. தஞ்சாவூர் மாவட்டத்தில், அப்புறம் பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துல பயிர் செய்யப்பட்ட பயிர்கள் எல்லாமே அப்படியே நாசமாகிற சூழலில் தான் இருக்குது. கிட்டத்தட்ட மூணு நாள் தண்ணி அதில் கிடக்கு. மூணு நாள் ஆகல் நாலு அஞ்சு நாள் ஆச்சுன்னா அது வந்து கண்டிப்பாக அழுகி போய்டும். அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அந்த நிலைக்கு தள்ளப்படும்ங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அவங்களுக்கு வந்து நிவாரணத்தை, உரிய நிவாரணத்தை வழங்கணும் அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு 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 ஏக்கருக்கு கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கிட்ட செலவு பண்ணுறாங்க. மினிமம் ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஒரு ஏக்கருக்கு வந்து கொடுக்கணும், அவங்க ஒரு நிவாரணம் கொடுக்கணும் அப்படின்ட்டு அவங்க வந்து வேதனை தெரிவிக்கிறாங்க. உண்மையிலேயே இந்த அரசுகளை வந்து செய்யுமா அப்படிங்கிற கேள்வி தான் இருக்குது. ஒவ்வொரு தடவையும் வந்து நம்ம வந்து பார்வையிடுவாங்க. ஒரு சிலருக்கு மட்டுமே கொடுப்பாங்க, எல்லாருக்கும் கொடுப்பாங்களாங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கும். அதுவும் உரிய நிவாரணம் கொடுப்பாங்களாங்கிறதும் பெரிய விஷயந்தான். எல்லாத்தையும் பார்வையிட்டு கடைசியில் ஐயாயிரம் ஆறாயிரம்னு ஒதுக்குவாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப எப்பயுமே இது வந்து விவசாயிகளுக்குன்னே ஒரு தீர்க்கப்படாத ஒரு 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 விஷயமா தான் அது இருக்குது. முக்கியமாக இதில் ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இதில் அதாவது தூர் வரும் பணி வந்து இதில் நடைபெறலைங்க. அதுதான் இது முக்கியமாக முக்கியமாக இருக்குது. ஏ திட்டு திட்டாக வந்து அவங்க வந்து தூர் வாரிட்டு போகிறாங்க, முழுமையாக தூர் வரப்படலை. அதனால தான் அந்த தண்ணிகள் தேங்குறது அதிகமாக, நேச சேதம் அதிகமாகுது. எந்த அரசு வந்தாலும் இப்படித்தாங்க அப்படிங்கிறது அவங்க பார்வையாக இருக்குது. தயவு செய்து இதெல்லாம் தீர்க்கப்படணும், களையப்படணும்.